எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன tips தாங்க சொல்ல போகிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாந்தா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒன்றரை லிட்டர் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இதில் இந்த ஸ்பூனால் மூணு ஸ்பூன் டீ தூளை சேர்த்துக்கிட்டேன். இதை அப்படியே ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த தண்ணி கொஞ்சம் லைட்டாக வற்றி வரணும். இந்த அளவுக்கு இருக்கணும். இது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இதை அப்படியே இன்னொரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் ஸ்டவ்வில் வச்சு அதை கொதிக்க விடுங்க. லைட்டாக கொதி வந்ததும் அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவை சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா சேர்க்கவும் கொஞ்சம் கொதி வரும். மறுபடியும் கொஞ்சம் கொதிக்க விட்டு மறுபடியும் ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடாவை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பழைய சில்வர் பாத்திரம்லாம் யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம். இப்போ நம்ம வெளியில் போயிட்டோம்னா அது யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுனால இந்த மாதிரி ரொம்ப மங்கின மாதிரி ஆகிடும். பாத்திரம் கொஞ்சம் துருவும் ஏறி இருக்கும். எல்லாத்தையும் ஒன்றா க்ளீன் பண்ணணுன்னா இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் இதையெல்லாம் அந்த டிகாஷனில் சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பெரிய பாத்திரமாக இருந்தால் கொஞ்சம் பெரிய எண்ணத்தில் தண்ணி வச்சு டீ தூளையும் கொஞ்சம் அதிகமாக போட்டு கொதிக்க வச்சு பேக்கிங் சோடாவையும் கொஞ்சம் கூடவாக சேர்த்து அந்த மாதிரி பெரிய பாத்திரத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டீ வடிகட்டியையும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கரையாக இருந்தால் இதில் அதில் போயிடுங்க. அதனால் சில்வரில் டீ வடிகட்டி வச்சுருப்போம், அது மாதிரி உள்ளதையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா பளபளப்பாக ஆகிடும். அதை அப்படியே அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு உங்ககிட்ட எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அந்த டீயோட கலர் தான் இருக்கும். நான் அந்த தண்ணியில் போடும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ ஓரளவுக்கு அதில் உள்ள கரை அந்த துருவெல்லாம் போயிருக்கும்.
இதை எடுத்து எல்லாத்தையும் தண்ணியில் ஒரு அலச அலசிட்டு, இல்லைனா நீங்கள் இந்த தண்ணியை வச்சே கூட நீங்கள் அலசிக்கலாம். இப்போ நான் அந்த ப்ரெஷ்ஷில் கொஞ்சமாக கோல்கேட்டு பேஸ்ட்டே எடுத்துக்கிறேன். நீங்கள் இந்த பேஸ்ட்டு தான் யூஸ் பண்ணணும். இப்போ இதை நல்லா அந்த ஸ்பாஞ்சில் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் இந்த கலவடையை தேய்க்கிறேன் பாருங்கள். கையால் தேய்ச்சாலே அந்த கரையெல்லாம் போகுது. இப்போ நான் வீடியோ ஸ்கிப் பண்ணலைங்க. இல்லைனா நீங்கள் நான் கழுவிட்டு காட்டும் போது வேறு கலவடையை காட்டிட்டேன்னு சொல்லிடுவீங்க. அதனால் நான் டைரெக்டாக அப்படியே ஓட விட்டு தான் காட்டுறேன். இதை நல்லா தேய்க்கிறேன் பாருங்கள். தேய்க்கும் போதே நல்லா ஒரு பளிச்சுன்னு ஆகிடும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். நான் லைட்டாக தான் தேய்க்கிறேன். உள்ளர பாருங்கள், அந்த கரையெல்லாம் அப்படியே இருக்குது. இப்போ அதையும் ரொம்ப கஷ்டப்படாமல் தேய்க்கலாங்க. கை வலிக்க வலிக்க தேய்க்கணுங்கிறது அவசியம் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் எல்லா பாத்திரத்தையுமே ஒன்றா ஊற போட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளவு பளபளப்பாக இருக்குன்னு. இந்த மாதிரி நம்ம கழுவும் போது ரொம்ப சீக்கிரம் வேலையும் முடிஞ்சிருங்க. கை வலிக்க தேய்க்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் எதுவாக இருந்தாலும் நம்ம பாத்திரத்தையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணுவோம். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி கஷ்டமே இல்லாமல் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் உங்கள்கிட்ட தேய்ச்சி காட்டணுமேனு தான் வீடியோ ஓட விடாமல் இருக்கேன். இப்போது நல்லா தேய்ச்சிட்டேன் பாருங்கள். நான் அதை கூட கட் பண்ணல. அதே பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதையும் நான் உங்ககிட்ட டைரெக்டாக தான் கழுவி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளவு பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்ததும் இப்போ பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். சூப்பராக பளிச்சுன்னு ஆயிட்டு பாருங்கள். நீங்கள் கையாலே லைட்டாக கரை இருந்தால் அப்படி தேய்ச்சி விட்டாலே போதும், உங்களுக்கு அதுவும் சுத்தமாக க்ளீன் ஆகிடும். இப்போ நல்லா அலசிட்டேன். மீதமுள்ள அந்த ஸ்பூனு, வடிகட்டி இது எல்லாத்தையுமே நீங்கள் கழுவிட்டு எடுத்துக்கலாம். நேரடியாகவே காட்டிட்டேன். நான் இதுக்காக புதுசு ஒன்றும் பழசு ஒன்றும் உங்ககிட்ட காட்டலைங்க. நான் டைரெக்டாகவே உங்ககிட்ட காமிச்சிட்டேன். இப்போ அந்த ஸ்பூனையும் நல்லா விளக்கிட்டு காட்டுறேன் பாருங்கள். இதையெல்லாம் நான் ஓட விட்டுட்டேன். அந்த பிளேட்டு, ஸ்பூனு இதையெல்லாம் கழுவியிருக்கேன். இதையும் உங்ககிட்ட நேரடியாகவே அலசிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி சுலபமாக வேலை முடியுதுங்கும் போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் இப்போது எல்லாத்தையுமே கழுவிட்டு காட்டுறேன். சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. இதை நீங்கள் லைட்டாக தொடச்சிட்டு காய வச்சுட்டு எப்போதும் போல் யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பரான டிப்ஸுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது அடுத்த ஒரு டிப்ஸை பார்க்கலாம். இப்போ நம்ம வேலையெல்லாம் பார்த்துட்டு ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணுவோம். யாராச்சும் கெஸ்ட்டு வர்றாங்க அப்படின்னுங்கும்போது நம்ம சீக்கிரம் சுத்தம் பண்ணுவோம்னு நினப்போம். அப்போ இந்த ஒரு மாவு போதுங்க. என்ன மாவுன்னு பார்க்குறீங்களா? கார்ன்ஃப்ளவர் மாவு தாங்க. இதை நீங்கள் ஆல்ரெடி அந்த ஆயிலையெல்லாம் துடைக்கவே வேண்டாம். அது மேலேயே இதை ஃபுல்லாக அந்த ஸ்டவ் ஃபுல்லாக சேர்த்து விட்டுருங்க. சேர்த்து விட்டுட்டு ஒரு காட்டன் துணி இருந்தால் அதை வச்சு நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக இது கரை இருந்தால் நல்லா தொடச்சி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சுத்தமாகிடும். தொடச்சி விட்டுட்டு நீங்கள் மறுபடியும் அந்த துணியை போட்டு லைட்டாக இந்த மாதிரி தொடச்சி விட்டுட்டாலே போதும், உங்களுக்கு அப்படியே புதுசு போல் ஆயிடுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான tips தாங்க இதுவும். பாருங்கள் எவ்வளவு பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு. நம்ம திடீர்னு யாரும் கெஸ்ட்டு வர்றாங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி நம்ம உடனடியாக அதை க்ளீன் பண்ணிக்கலாம். இது மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பாத்திரம் கழுவுனது தான். அந்த தண்ணியையும் நீங்கள் வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி அதை சிங்கில் அப்படியே சேர்த்து விட்டுருங்க. நம்ம அதையும் வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி சிங்க்கு அடப்பாக இருந்தாலும் இதை அப்படியே உங்களுக்கு எடுத்து விட்டுரும். இதை தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே நைட்டில் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக அந்த அடப்புங்கிறதே இருக்காது. இப்போ நான் ஃபுல்லாக ஊற்றி விட்டுட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக அந்த ஸ்பாஞ்சில் பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஃபுல்லாக விளக்கி காட்டுறேன் பாருங்கள். இதுலேயும் கொஞ்சம் அப்படியே உப்பு கரை படிஞ்சு போயிருக்கும். நம்ம பாத்திரம் கழுவ கழுவ அது உப்பு தண்ணியாக இருந்தால் உங்களுக்கு படிய ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் அப்பப்போ இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேசன் எப்போதுமே நல்லா சுத்தமாக பளிச்சுன்னு இருக்குங்க. பார்க்கவே ஆசையாக இருக்கும். யாரும் கெஸ்ட்டு வந்து பார்த்தா கூட என்ன அப்படியே பளிச்சுன்னு வச்சுருக்கீங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. இப்போ விளக்கிட்டேன். இப்போ பாருங்கள், உங்ககிட்ட கழுவிட்டு காட்டுறேன். அதை தேய்ச்சி விட்ட பிறகே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இதில் பேக்கிங் சோடாவும் சேர்த்துருக்கோமா, அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பளபளப்பாக இருக்கும். அந்த தண்ணியை நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி சுத்தம் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.